sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல மங்களகரமான ஒரு நாள். இன்னைக்கு எந்த விதமான ஒரு சுப காரியம் செய்தாலும் அதற்கு நமக்கு ஒரு நல்ல விஷயத்தையே நமக்கும் அது தரும். சுக்கிரன் சனி ராகுவோட இருக்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கான பரிகாரங்களையும் சில ராசிக்காரர்கள் செய்யலாம். அது யார் யார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு. மேஷ ராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு சுக்கிரன், ஏன்னா இவங்களுக்கு 7 குடைவன் சப்தமத்துக்குடைய சுக்கிரன். ஸோ இந்த சப்தமத்துக்கான இந்த சுக்கிரன் மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது மேஷராசிக்காரெல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா ஏதாவது தடை வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நெய் தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். ஸோ ஒரு 6 நெய் தீபம் நீங்க ஏத்தலாம். அதே மாதிரி ஏதாவது வெள்ளியில ஏதாவது ஒரு சின்ன கிண்ணியோ இல்லை ஏதோ ஒரு மணியோ ஏதோ ஒண்ணு வெள்ளியில வாங்கி அந்த சுக்கிரஹோரையில நீங்க சிவன் ஆலயத்துல தானம் கொடுக்கறதும் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையில் முதலீடு செய்யறது நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்மையிலேயே இப்ப சமீப காலமாவே பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சபலம் பெற்று இருக்கிறாரு. அண்ட் இந்த சுக்கிரன் சனி சேர்ந்தாலே ஒரு பெரிய குபேர யோகத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரம் அதுவும் புதுசா தொடங்குறவங்களுக்குலாம் சூப்பராகவே இருக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளருக்கு விநாயகர் இவர் நீங்க வாங்கி பூஜை பண்ணலாம், இல்லை யாருக்காவது தானம் கொடுத்தாலும் ரொம்ப விசேஷம். உங்க வியாபாரம் சிறப்படையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. ஏன்னா ராசிநாதன் புதன் லாபத்துல இருக்கார். சூரியனோட 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி தங்கம் வெள்ளி வாங்கணும்னாலும் இன்னைக்கு நீங்க வாங்கலாம். இன்னைக்கு சுக்கிரஹோரையில இரவு 8ல இருந்து 9 இந்த சுக்கிரஹோரையில மிதுன ராசி நேயர்கள் வெண்மை நிற பசுமாடு இருக்கும் இல்லையா, அதற்கு அகத்திக்கீரை இந்த மாதிரி காய்கறிகள் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. அந்த சுக்கிர தோஷ நிவர்த்தி ஆகும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதுல சின்ன சின்ன கிளேசங்கள் இருக்கும். ராசியில செவ்வாயும் ராசிநாதன் சந்திரன் கேதுவோடையும் இருக்காங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு குறிப்பாக பாத்தீங்கன்னா சில மனதுல ஒரு பயம் இருக்கும், தேவையில்லாத அச்சம் எல்லாம் இருக்கும். அதனால ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிபி, சுகர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல இன்னைக்கு கவனம் செலுத்துவது நல்லது. தேவைப்பட்டால் மருத்துவரை போய் பார்க்கலாம்.
சிம்மராசிக்காரர்கள், ராசிநாதன் சூரியன் நமக்கு புத பகவானுடன் சேர்ந்து இருக்கிறாரு, அதுவும் பாக்கியத்துல இருக்கிறாரு. இந்த சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி இடையே சண்டை வரலாம், காதலர்களிடையே பிரிவினை வரலாம், ஒரு மனக்கசப்பு வரலாம். இல்லைன்னா ஏதோ ஒண்ணு எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன புதிதாக திருமணமான தம்பதிகளிடையே மனக்கசப்புகள் ஏற்படலாம். நல்ல ஒரு சிவன் பார்வதி கோயிலுக்கு போயிட்டு வஸ்திரம் தானம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சிவனுக்கு வில்வமும் அம்பாளுக்கு ஒரு நல்ல மலர் மாலையும் சாத்துங்க. மனதிற்கு ரொம்ப நெகிழ்வா இருக்கும். கன்னிராசிக்காரர்கள், இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே ஏதோ ஒரு மனசுல ஒரு சஞ்சலம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ராசியிலேயே சந்திரனும் கேதுவும், 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் சுக்கிரனும் இருக்காங்க. ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகலாம், இமோஷ்னலி வீக் ஆகலாம், ஃப்ரஸ்ட்ரேஷன் வரலாம். நவகிரக வழிபாடு சிறந்தது. வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு வந்து கல்கண்டு சாதம் பண்ணலாம், ஷீரா அன்னம் பண்ணி தாயாருக்கு வந்து அதை நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். கல்கண்டு சாதம் பண்ணி இன்னைக்கு தானமும் பண்ணலாம், இல்லை தயிர் சாதம் பண்ணி தானம் பண்ணலாம். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக இருக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்னைக்கு வந்து பல நாட்களுக்கு பிறகு உங்கள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய சந்தோஷங்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று தாயாருக்கு மலர் மாலைகள் சூட்டி அர்ச்சனை செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன அழுத்தம் இல்லாத நாளாக இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகள் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மன அமைதியான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்களும் தீரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய நாளாக இருக்கும். இன்று புதிய வேலை தேடுதல் மற்றும் புதிய வேலைக்கான முயற்சி வெற்றியடையும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் மற்றும் மற்றவர்களிடத்தில் கொடுத்த கடன் பாக்கியை வசூல் செய்வதற்கும் ஏற்ற நாளாக அமைகிறது. இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நமக்கு மனசுல ஒரு சின்ன பயமோ மனக்லேசமோ வரலாம். பாக்கியத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் வெள்ளிக்கிழமையான இன்று சுப காரியங்கள் தடைப்பட்டு மற்றும் சுப காரியங்கள் நமக்கு என்னடா நடக்காமையே இருக்கே அப்படின்னு மனவேதனைப்படுறவங்க இன்று சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது மிகவும் நல்லது. உங்கள் குடும்பத்தில் சுமங்கலிகள் இறந்து போயிருந்தாலும் அவர்களை நினைத்து இன்று சுமங்கலி பூஜைகள் செய்யலாம்.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்று 6ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதனால் ஒரு கடன் தொல்லைகள் இருப்பவர்கள் இல்லை நீண்ட நாளா நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்கள் இன்று வெள்ளீஸ்வரருக்கும் காமாட்சி அம்மனையும் வழிபாடு செய்யலாம். சுக்கிரஹோரையில் வெள்ளீஸ்வரருக்கு சென்று வில்வத்தினால் அர்ச்சனை செய்து அங்கு இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மன நிறைவு கிடைக்கும். மீனராசிக்காரர்கள் இன்று நாள் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பகை, சொத்து தகராறுகள் இது இன்று முடிவுக்கு வரும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவு தருவதற்கு விநாயகர் ஆலய வழிபாடை செய்யலாம்.